ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 8வது மாடியில் இருக்கோம். நைட் ஆனால் கொசு எப்படி வருதுன்னே தெரியல. 8வது மாடிக்கும் பறந்து கொசு வருதுன்னா பார்த்துக்கோங்களேன். பாத்திரம் தேய்ச்சி முடிக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு, கொசு கடி தாங்கவே முடியல. நான் டான்ஸ் ஆடிட்டே தான் பாத்திரம் தேய்க்கிற மாதிரி ஆகிப்போச்சு. பாத்திரம் தேய்ச்சி முடிச்சோடனே நைட் டின்னர் என்ன செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணும்போது, சரி பச்சை பயிர் குழம்பு மத்தியானம் வச்சிருந்தேன், அதையே வச்சு நம்ம சப்பாத்தி மாதிரி சுட்டுக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், சப்பாத்தி சுட்டு நம்ம வந்து டால் மாதிரி பச்சை பயிர் குழம்பு வச்சுக்கலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், பச்சை பயிர் குழம்பு இருக்கு, ரசம் மட்டும் வையுமா, சாதம் வச்சுட்டீங்கன்னா உனக்கு வேலையே இல்லை, பாப்பாலாம் அழுவாங்கல்ல, அதனால சாதம் மட்டும் வச்சிடு அப்படின்னாரு. ஓகேங்கன்னு கூட ரசமும் வச்சிரு அப்படின்னாரு. ஓகே, இப்போ ரசம் இருக்கு, தயிர் இருக்கு அப்படின்னு சொன்னேன். ஓகே அப்படின்னா நைட்டு வந்து திருப்தியா சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். என்னங்க நைட்டு சாப்பாடு சாப்பிட்டா வெயிட் போட்டுருல அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் சரி வீக்கெண்டு வெள்ளிக்கிழமை நைட்டு, சரி ஓகே நம்ம ரைஸ் இன்னைக்கு ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் சாதம் சாப்பிட தப்பு இல்லைன்னு தோணுச்சு. அதனால வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டு ரசம் எப்படி செய்யறது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். எல்லாமே போட்டு அரைச்சிருங்க. தக்காளி புளி ரசம் வேண்டாம், தக்காளி ரசம் தான் கேட்டிருந்தாரு. அதனால தக்காளி, மிளகு, ஜீரகம், மிளகா, பூண்டு எல்லாமே மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி, அப்புறமேல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொடிஞ்சதுக்கப்புறம் இந்த அரைச்சதை ஊற்றிட்டு மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு நல்லா நல்லா கொதிக்கணும். பச்சை வாசம் அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டு வச்சா நம்மளுடைய தக்காளி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நைட் டின்னர் சாப்பிட்டு நாங்கள் தூங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம்.